ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால இன்றைய நாளை பார்க்கும்படி தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். நம்மளை எழுந்திருக்கும்படியாக, நம்ம தேவனுடைய சமூகத்தை நிற்கும்படியாக, அவரை துதிக்கும்படியாக, நம்முடைய சொந்த காரியங்களுக்கு புறப்பட்டு நம்முடைய சொந்த டியூட்டி, சொந்த ஒர்க் ஜாப்ஸுக்கெல்லாம் கடந்து செல்லும்படியாக அந்த கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். நேற்று தினமெல்லாம் நம்மளை பாதுகாத்த தேவன் இன்றைய தினத்திலே உங்களை பாதுகாக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக சொல்லி நான் ஜெபிக்க போகிறேன். என்ன வசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் நடபடிகள் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நீங்க உங்க வேத புஸ்தகம் கையில இருந்தா நீங்க பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க நான் வாசிக்கிறேன், நான் கேளுங்க. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். இந்த வசனம் சீஷர்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிற ஒரு வசனம். இந்த வசனம் இன்றைய தினத்துல அந்த இயேசு கிறிஸ்து நமக்கும் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். என் மகளே, என் மகளே, நீ பலவீனப்பட்டு போய் இருக்கிறியா? உன் ஆவிக்குரிய வாழ்க்கை பலவீனப்பட்டு இருக்கா? உன் சரீரம் பலவீனப்பட்டு இருக்கா? நான் முன்பு ஜெபித்ததை போல என்னால ஜெபிக்க முடியல. என் தெருக்கள்ல, என்னுடைய பக்கத்துல இருக்கிறவங்க, என் ஏரியால இருக்கிற ஜனங்களுக்கு முன்னாடி நான் சாட்சியா இருந்தா அந்த இப்போ என்னால சாட்சியா இருக்க முடியல. என் சொந்தங்கள் மத்தியில நான் சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன். ஆனா இப்போ என்னால அந்த சாட்சியா இருக்க முடியல அப்படின்னு சொல்லி நீ வருத்தப்படுறீங்களா? நீங்க வருத்தப்படுறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நீ முன்பு ஜெபித்ததை போல ஜெபிக்க, நீங்க முன்னாடி தேவனோட சமூகத்துல இருந்ததை போல இருக்க. மோசே மலைக்கு போனாலும் யோசுவா மலையின் அடிவாரத்துல கர்த்தருடைய சமூகத்துல இருக்கிற ஒரு மகனாம், ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாத ஒரு மகனா இருந்தது போல அதே பரிசுத்த ஆவியானவர் நம்மளையும் நிரப்ப வல்லமை உள்ளவரா இருக்கிறார். இந்த காலை நேரத்துல நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவர் உங்க பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வேணும். அந்த பரிசுத்த ஆவியான இடத்துல வரும் பொழுது நாம் பலன் அடைவேன். நாம் பலன் அடையும் பொழுது நான் மற்றவர்களுக்கு முன்பாக உங்களுக்காக நான் சாட்சியை நிற்ப ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்து நம்ம ஜெபிப்போமா? அப்படி இருக்கிறவங்களை கண்களை மூடி ஆண்டவருக்கு நேராக உங்க முகத்தை, உங்க இருதயத்தை திருப்பி, ஆண்டவரே இந்த வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி பரிசுத்த ஆவியானவர் எங்களிடத்தில் வரும் பொழுது ஆண்டவரே நாங்கள் பலனடைவோம். ஆண்டவரே அந்த பலன் உடைய பிள்ளைகளை நிரப்பட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். அந்த பலவீனங்கள் விலகி போகட்டும், பலத்தினால கர்த்தர் நிரப்ப வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் வார்த்தையின்படி உங்களுக்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கத்தக்க கர்த்தர் எங்களுடைய நடக்கையில, எங்க பேச்சுகள்ல, எங்கள் ஆவியில, எங்கள் சுபாவங்கள்ல எல்லாவற்றிலும் உம்மை காண்பிக்க உமக்கு சாட்சியா நிற்கும்படியாக எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய திருக்கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.